அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு சிலப்பதிகாரத்தில் வைதீக நம்பிக்கைகள். முதல்ல இந்த குழுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு எல்லாருக்கும் நான் முதல்ல நன்றி சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். குறிப்பா வந்து கோமதி சங்கர் சாருக்கு அவரோட உரை ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. இந்த வைதிக நம்பிக்கைகள் அப்படிங்கிற தலைப்பும் அவர் கொடுத்ததுதான். இந்த தலைப்பை எடுத்துட்டு நான் வந்து முதல்ல தேடினேன். வைதிக நம்பிக்கைகள் அப்படி வைதீகம் அப்படிங்கிறது இந்து மதம் அப்படி இந்து மதம் சார்ந்த நம்பிக்கைகளை நாம வைதிக நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு பொது புத்தியில இருந்து இந்த தலைப்பை நான் எடுத்தாலும், வைதீகம் அப்படிங்கிறது வேதத்தை அடிப்படையாக கொண்டவை அப்படிங்கிறது தான் புரிதல் வந்தது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த தலைப்பு குறித்து விவரங்களை தேடும் பொழுது ஒரு புத்தகமும் எனக்கு இருந்துச்சு. அதுல வைதீக கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆர். ஸ்ரீனிவாசன் அவர் எழுதிய புத்தகத்தையும் நம்மளோட கோமதி சங்கர் சாரோட உரையையும் நிறைய இடத்துல நான் வந்து கம்பேர் பண்ணி பார்த்து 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 கோமதி சங்கர் சாரோட உரையை தான் ரொம்ப எளிமையா இருந்துச்சு. அவரோட உரை புரியிற மாதிரி இருந்துச்சு, எதுவும் விட்டு போகாம இருந்துச்சு. அதனால அவரோட உரைகளை தான் நான் வந்து முதன்மைப்படுத்தி அதுல இருந்து தான் குறிப்புகளை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு இடம் மட்டும் அதை ஐயாட்ட சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்புறமா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த வைதிக நம்பிக்கைகள் அப்படிங்கிறத இந்த தலைப்பை எடுத்து பார்க்கும் பொழுது என்ன தோணுச்சு அப்படின்னா, சிலப்பதிகாரம் ஒட்டுமொத்த சிலப்பதிகாரமும் சிலப்பதிகார கதையை தாண்டியும் வெறும் வைதீகம் தானா இது அப்படிங்கிற ஒரு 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 பக்கத்துக்கு வந்து என்னை நகர்த்தின மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு வைதீக கோட்பாடுகள் வந்து அதுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது வந்து வைதீகம்னு தனியா பிரிச்சு பார்க்கும்போதுதான் தெரிஞ்சிச்சு. அந்த வேத கால சடங்குகள் சம்பிரதாயங்கள்ங்கிறத தனியா எடுத்து பார்க்கும்பொழுது தெரிஞ்சிச்சு. இது எப்படி சுலபமா சொல்றேன் அப்படின்னா, நான் முடிஞ்ச வரைக்கும் 10 நிமிஷத்துக்குள்ள முடிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும் முறைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவதும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையே கூட வேதத்தின் அடிப்படையாக வரக்கூடியதுதான் அப்படின்னு நான் பாக்குறேன். அதே போல கண்ணகியை திருமகளுக்கும் அருந்ததிக்கும் ஒப்பிடுவதும் வேதகால நம்பிக்கையாக தான் பார்க்க முடியுது. 5 எழுத்து மந்திரம், 8 எழுத்து மந்திரம் அப்படின்னு அவங்க பேசப்படுறது எல்லாமும் கூட வைதிக நம்பிக்கை சார்ந்துதான் இருக்கு. மனையரும் படுத்த காதையில வந்து கோவலன் வந்து கண்ணகியை வர்ணிக்கிற வர்ணனை இருக்குல்ல, அந்த வர்ணனையே கூட வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குழவி திங்கள் இமயவரேத்த அழகோடு முடித்த அருமைத்து ஆயினும் உறுதி நின்னோடு உடன்பிறப்பு உண்மையின் பெரியோன் தருக திருநுதல் ஆக என. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் கோவலன் எப்படி வர்ணிக்கிறான்னா, இளம்பிறையானது சிவபெருமானோட சடைமேல் இருக்கிற பெருமையுடையது, திருமகளான உன்னுடன் பாற்கடல்ல பிறந்ததால அது உனக்கே உரியது என இறைவன் வந்து உனக்கு நெற்றியா கொடுத்துட்டாரு. போர்க்களத்துல தம்மை எதிர்க்கிற படை வீரர்களுக்கு ஒரு போர் படையை வந்து ஒரு பொருளை கொடுத்து போர் புரிய சொல்ற உத்தி இருக்கு. அந்த மாதிரி மன்மதன் வந்து தன்னோட வில்ல வந்து உனக்கு 2 புருவமா கொடுத்திருக்கான். அதே போல லக்ஷ்மியோட லக்ஷ்மி நீன்றதுனால தன்னோட கையில இருக்கிற வஜ்ரப்படையை உனக்கு இடையா கொடுத்திருக்கான். ஆறுமுகனோட வேல் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உன்னோட 2 கண்ணா இருக்கு அப்படின்ற வர்ணனை இருக்குல்ல, இந்த வர்ணனையே வந்து பாத்தீங்க அப்படின்னா வைதீக நம்பிக்கையை காட்டுறதாக இருக்கு. அதே போல அரங்கேற்று காதையில வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா யார் மாதவி அப்படின்னு சொல்ற இடம் இருக்குல்ல, அந்த மாதவிங்கிறவ வந்து வானவர் மகளிர். வானவர் மகளிர் அப்படிங்கிறது உர்வசிக்கும் சயந்தனுக்கும் பிறந்த இருவருக்குமான அந்த பிறவியில வரக்கூடிய கதை அப்படின்ற அந்த துணை கதையோட வருது இல்லையா, அதுவும் வந்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வைதீகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய ஒன்றா நம்மளால வந்து பார்க்க முடியுது. அதே மால இந்திரவிழ ஊர் எடுத்த காதையில வரக்கூடிய வெள்ளிடை மன்றம், இளஞ்சி மன்றம், நெடுங்கல் நின்ற மன்றம், சதுக்க பூதம், இந்த மாதிரியான பூதங்கள், பாவை மன்றம், இதெல்லாம் இருந்தது. இந்த மன்றங்களுக்கான வேலைகள்னு ஒவ்வொரு பொறுப்பு இருக்குல்ல. உதாரணத்துக்கு சதுக்க பூதம் அப்படின்னா தீய ஒழுக்கத்துல இருக்கிறவங்க, போலியா தவ வேடத்துல இருக்கக்கூடியவங்க, கணவருக்கு ஏமாத்துறவங்க, தவறான நடத்தையில இருக்கக்கூடியவங்க, இவங்களெல்லாம் வந்து தண்டிக்கக்கூடியதா இருந்தது சதுக்க பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கட்டமைக்கப்பட்ட கதைகள் இல்ல, இது கட்டமைக்கப்பட்டதா உண்மையாங்கிறத தாண்டி இது எல்லாமே வந்து இந்த வைதீக நம்பிக்கைகளோட அடிப்படையில் தான் வருவதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து இந்த கடலாடு காதையில அவ ஆடக்கூடிய நடனங்களோட வகைகள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நால்வகை வர்ணத்தை பத்தி சொல்றாங்க. நால்வகை வர்ணத்தாருக்குரிய நடனம் மாயோன் பாணி, தேவபாணி, பிராமணர் வஜ்ரதேகன், சத்திரியர் வஜ்ரநந்தன், வைசியர் வருணன், சூத்திரர் ரத்தகேஸ்வரன், சிவன் கொடிகட்டி, பைரவி, பெரிய பாண்டரங்கம், கண்ணன் நல்லியம், கண்ணன் மல்லாடல், முருகன் துடி, முருகன் குடைக்கூத்து, மாயவன் குடக்கூத்து, காமன் பேடியாட்டம், இது எல்லாமே எங்கேயோ ஒரு இடத்துல இந்த வைதிக நம்பிக்கைகளை நம்மளை தொட்டு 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 கொண்டு போகிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த வைதீகம் இல்லாம சிலப்பதிகாரம் காப்பியம் இல்லையாங்கிற கட்டத்துக்குள்ள நம்மள நகர்த்திக்கிட்டு போகிறத பார்க்க முடியுது. அதே போல அணிக்கிளர் அரவின் அரிதுயில் அமர்ந்த மணிவண்ணன் கோட்டம் வளம் செய்யா கழிந்து அப்படின்னு சொல்ற அந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரபு பாம்பின் மேல் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய மணிவண்ணன் திருமால் அப்படிங்கிற இடங்கள். இந்திரவிகங்கள் அருகதானமும் சீலாதலமும், எங்கேயோ ஒரு இடத்துல பௌத்தமும் சமணமும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஹிந்து மதத்தோட வந்து ஐக்கியப்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இவைகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுக்குள்ள நமக்கு வந்து வருது. அருகதானமும் சீலாத்தலமும்ன்ற இடத்துல கவுந்தி பள்ளி, சமணர் பள்ளி, அருகரோட அந்த சிறப்புகளை பேசுறது.
இந்த எல்லா இடங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வைதிகத்தை கொண்டு வந்து நிறுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. அப்புறம் ஷாலினி தெய்வமுற்றால் அப்படிங்கிறது சாமி வந்து மனிதர் மேல வர்றது இங்க. அப்புறம் பாசாண்ட சாத்தன் வந்து தெய்வந்தி மேல் வருவது, இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா வைதிகத்தை சொல்லக்கூடிய இடங்களா நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்தது நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்தணர் கூறியிருக்கக்கூடிய ஊரை அடைதல். ஒரே நிமிஷம், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறீங்களாங்க? அந்தணர் குடியிருக்கும் ஊரை அடைதல், கோவலனை பிரிந்த காவேரி பூம்பட்டினத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்ற இடம், ராமனை பிரிந்த அயோத்தி போல் இருந்ததாக உதாரணம் காட்டுறது. அதே போல காலையில வந்து மதுரை நகரத்துல வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்களும் சுப்பிரபாதங்களும் பாடப்படுறது அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் உதாரணம் சொல்லும் போது கூட ராமன் சீதையை பிரிஞ்சிருந்தான், நலன் வந்து தமயந்தியை பிரிஞ்சிருந்தான், ஆனா நீ அப்படி இல்ல, உன்னோட மனைவியோடவே இருக்கே அப்படின்னு சொல்ற அந்த ஆறுதல்ல கூட நம்மளால வந்து வைதீகத்தை வந்து பார்க்க முடியுது. அப்புறம் தானம் கொடுத்தால் துயர்கடல் நீங்கும் அப்படின்னு சொல்றது. அப்புறம் அவனுக்கு பெயர் சூட்டல், கருணை மறவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், அப்புறம் சதுக்க பூதத்திடம் மாட்டியவனை காப்பாத்தக்கூடிய இடம், செல்லா செல்வன் சொல்லிட்டு அந்த கீரி பிள்ளைய கொன்றவளுடைய பாவத்தை தீர்க்கக்கூடிய கதை, அப்புறம் ஐயை வந்து இயக்கிய வணங்குறது, அதுக்கப்புறம் எட்டிக்கும் எட்டியின் மனைவிக்கும் சொர்க்கம் கிடைச்சது, அந்த குரங்கு கை வானவன், இப்படி சொல்லப்படுற எல்லா கதைகளும் எந்த காதையிலும் விடுபடாம நம்மளோட தொடர்ச்சியாக வரக்கூடியதாக இந்த வைதிக நம்பிக்கைகள் அப்படிங்கிறது இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த இடத்துல வந்து அறவூர்க்கு உணவளிக்கவும் அந்தணரை பேணவும் துறவூரை எதிர்கொண்டு வணங்கி வரவேற்றலும் முன்னூர் நமக்கு வகுத்த விருந்தினர் உபசரிப்பும் செய்வதற்கு முடியாது போய்விட்ட பெருந்துன்பம். ரொம்ப பெருமையா சொல்லுவோம் நாம எல்லா இடத்துலயும் இதை. கண்ணகி வந்து எதுக்காக வருத்தப்பட்டானா, கணவன் வந்து தன்னை விட்டு போயிட்டான்னு வருத்தப்படல, ஆனா வந்து விருந்தினரை உபச்சாரம் செய்ய முடியலன்னு வருந்தினா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவ சொல்லும் பொழுது கூட அந்தணரை பேணவும் அறவோர்க்கு உணவளிக்கவும் அந்தணரை பேணவும் துறவூரை எதிர்கொண்டு வணங்கி வரவேற்றலும். அப்போ அந்தணரை வந்து பேணுவது, துறவு மேற்கொண்டவர்களை வந்து வணங்குவது, இப்படி சொல்லப்படுற எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு அந்த இந்து வைதிகத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரியே தான் நமக்கு இருக்கு. மந்திரம், தெய்வம், மருந்து, நிமித்தம், தந்திரம், இடம், காலம், கருவி, இந்த 8 வகை உபாயங்களை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கள்வர்கள் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து கோவலன் கள்வனாக இருக்கலாம் அப்படின்றதுக்கு சொல்லப்படுற எல்லா கதைகளுமே நமக்கு வைதிகத்தை வந்து திரும்ப முன்னிறுத்தக்கூடியதாக இருக்கு. அதுக்கப்புறம் பாற்கடல்ல கடைந்து மண்ணை உண்டு உலகம் காட்டிய கதை, இந்த ஆயர்கள் வந்து நடிக்கக்கூடிய கூத்துல வரக்கூடியது, பாண்டவர்க்கு தூது சென்றது, மூன்றடி மண் கேட்பது, அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா விழுந்த கனவு காண்பது, கண்ணகியோட தோற்றம் பற்றி இவர் கோவலன் சொல்வது, அதாவது ஒரு எருமை கடா மேல தான் ஊர்ந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல், இந்த மாதிரி அரசியல் பழைத்தோர்க்கு அறம் குற்றாவதுங்கிறத அந்த நிறுவுற இடமும், கற்புடை பெண்ணுக்கு வன்னி மரமும் மடைப்பள்ளியும் சான்றாக வருது அப்படின்னு சொல்ற அந்த இடமும் நமக்கு திரும்பவும் வந்து வைதீகத்தை வந்து கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறது. ரெண்டு குழந்தைங்களை கிணத்துல வீசின கொதை, அந்த சோழ சாம்ராஜ்யத்தை பத்தின சிறப்பை சொல்ற இடத்துல வந்து குரங்கு முகம் கொண்ட கதை, சிறுவனை வந்து ஒரு பெண் திருமணம் செய்த கதை, காவல் தெய்வங்கள் காவலை நீக்கிறது, மதுராபதி தெய்வம் வந்து பேசுவது, பாராசரன் கதை, இந்த ஒட்டுமொத்த கண்ணகியோட காப்பியத்துக்கும் முன் காப்பியமா சொல்லப்படுற அந்த கதை, அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், அதாவது வீடு பேச்சினை, ஒற்றை இலக்கான வீடு பேச்சினை அடையிறது, இருபிறப்பான பார்ப்பன, மூன்று வேளையும் வேள்வி தீ ஓம்பியும் நான்கு முறைகளை முற்றோதியும் வாழ்நாளில் ஐம்பெரும் வேள்விகள் இயற்றவுமான தமது வாழ்வியலில் தமக்குறித்த ஆறு தொழில்களையும் எடுத்து இயம்பினார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளும் நமக்கு வந்து திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா வீடு பேறு, அந்த ஐம்பெரும் வேள்வி, ஆறு தொழில்கள் எல்லாமே வந்து நமக்கு வைதீகத்தை திரும்பவும் காமிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக சடைமுடி சரித்த சிவன் வாழும் கைலை மலை வந்து நல்லது அப்படின்னு நினைக்கிற சேரன் செங்குட்டுவன் சிவன் கோயிலை வலம் வந்து வணங்குவது, திருமாலின் சேடத்தை கொண்டு வந்து பிறர் வாழ்த்துதல் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து கதையிலையும் கூட நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லா வைதீக கருத்துக்களையும் நமக்குள்ள கொண்டு வந்து சிலப்பதிகாரம் காட்டுவதை வந்து நம்மளால மறுக்க முடியல. கோவில்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோவிலோட பட்டியல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பலதேவன் கோவில், ஐராவதம், சூரியன் கோவில், சந்திரன் கோவில், ஊர்தேவதை கோவில், முருகன் கோவில், இந்திரனோட வஜ்ராயுதம் உள்ள கோயில், ஐயனார் கோயில், அருகன் கோயில், பாசாண்ட சாத்தன் கோயில், இந்த மாதிரி கோவிலோட பட்டியல் மட்டுமே நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 7 இடங்கள்ல வந்து சிலப்பதிகாரத்துல வந்து நமக்கு வருது. பெரும் தெய்வங்களோட கோவில்கள், சிறு தெய்வங்களோட கோவில்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோவில்களும் இணைஞ்சதா அது இருக்கு. ஆக இந்த ஒட்டுமொத்த காப்பியத்தை நான் வைதீகம்னு தனியா எடுத்து பிரிக்கும் பொழுது இது காப்பியத்தை தாண்டி வெறும் வைதீகமா அப்படிங்கிற ஒரு வினாவை எனக்கு, ஒரு ஐயத்தை எனக்குள்ள ஏற்படுத்தியது என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். இப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பை கொடுத்ததற்காகவும் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பை கொடுத்து என்னுடைய தேடலையும் விரிவு செய்ததற்காகவும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.